ஒரு ஸ்கேல வந்து போட்டுக்கலாம் இது வந்து ரொம்ப முடியும் பிளவுஸ்ல இந்த ரெண்டு பக்கம் சைடு வந்து நல்லா வந்து கரெக்டா நேரா இருக்க மாதிரி எடுத்து விட்டுக்குங்க சோல்டர் நேரா இருக்கிற மாதிரி எடுத்து விட்டுட்டு நெக் உள் பக்கமா நல்லா தள்ளி விட்டுருங்க வெளியில எதுவும் வந்து வச்சுக்கோங்க வச்சுட்டு எடுத்து அப்படியே இந்த சைடு வந்து ஃபோல்டிங்ல கரெக்டா இடுப்பு வந்து மார்க் இது வந்து இடுப்பு சரியான அளவு இதுல ஃபிங்கர் வச்சுட்டு மார்க் பண்ணி கரெக்டா ஒன் இன்ச் அந்த டாட்டுக்கு வந்து வந்துடும் அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா ஒரு ஒன்றரை இன்ச் வந்து மார்க் பண்ணிக்கலாம் இதை மார்க் பண்ணி முடிச்ச உடனே நீங்க என்ன பண்ணலாம் பேக் நெக் வந்து மார்க் பண்ணிக்கலாம் நெக்கு வந்து அப்படியே இருக்கு சரியான அளவு மேல ஒரு கால் இன்ச் வந்து தையலுக்கு மார்க் பண்ணிக்கலாம் அடுத்தது இந்த வந்து அப்படியே வச்சுட்டு இந்த சைட்ல வந்து பாத்தீங்கன்னா இது அப்படியே இருக்கட்டும் ஆங்ஹோல் சைடு இந்த செஸ்ட் வந்து கரெக்டான அளவு நீங்க வந்து மார்க் பண்ணணும் ஸ்லீவ்ல சுருக்கம் இருந்தா பரவாயில்ல நெக் வந்து நல்லா உள் பக்கம் தள்ளிக்கீங்க ஃப்ரண்ட் நெக்கு இப்ப இந்த பிளவுஸ் இந்த ஷேப் எப்படி இருக்குன்னு பாத்துக்கங்க ரொம்ப நீட்டா வந்து இருக்கு சுருக்கம் எதுவும் இல்லாம கரெக்டா வச்சுட்டீங்க அப்படின்னா அளவு பிளவுஸ வச்சு நீங்க கட்டிங் பண்றது ரொம்ப ஈஸியா வந்து பண்ண முடியும் இப்போ இதை அப்படியே கரெக்டாக வந்து வச்சுட்டு இந்த சைட்ல வந்து பார்த்தீங்கன்னா இங்கே தையல் வருது இல்ல தையல் கிட்ட ஒரு மார்க்கிங் பண்ணியிருக்கேன் அதுக்கு மேல கட்டிங் லைன் ஒரு அரை இன்ச் மேலே தள்ளி லைன் மார்க் பண்ணிக்கங்க செஸ்ட் கிட்ட கீழே சரியான அளவு இந்த மாதிரி இப்படி மார்க் பண்ணி விட்டுக்குங்க அடுத்தது நம்ம ஷோல்டர் வந்து வரோம் ஷோல்டர் வந்து பாத்தீங்கன்னா இங்கே நமக்கு சரியான அளவு இருக்கு நெக்கு வந்து இந்த சைடு சரியான அளவு இருக்கு இப்போ ஷோல்டர்ல அரை இன்ச் அவுட்டர்ல மார்க் பண்ணுறோம் ஏன்னா கட்டிங் லைன் இப்போ நெக் சைடு வந்து பாத்தீங்கன்னா ஒரு கால் இன்ச் வந்து கட்டிங் லைன் வந்து மார்க் பண்ணிக்கலாம் மார்க் பண்ணிட்டு இப்போ இந்த நெக்கு வந்து என்ன ஷேப் இருக்கோ ஒரு கால் இன்ச் முன்னாடி தள்ளி நான் அப்படியே வந்து இந்த நெக்கை வந்து மார்க் பண்ணிக்கிறேன் சோல்டோடைய இந்த சரியான அளவையும் அப்படியே மார்க் பண்ணிக்கலாம் இதுக்கு மேல எக்ஸ்ட்ரா அரை இன்ச் வந்து அப்படியே மார்க் பண்ணிக்கிங்க இப்போ எல்லா அளவும் மார்க் பண்ணியாச்சு இந்த ஆம் ஹோல் சைடு வந்து பாத்தீங்கன்னா இந்த சென்டர்ல இந்த வளைவு இருக்குல்ல வளைவோட சென்டர்ல வந்து இந்த மாதிரி கை வச்சுக்கோங்க அல்லது இந்த சைடில் இருக்கிற பீஸ் கூட எடுத்துக்க உள்பக்கம் இப்படி இருக்கிற பீஸ் எடுத்துட்டு இந்த சென்டரை மட்டும் இப்படி மார்க் பண்ணுங்க அடுத்தது இந்த சைடு ஃபஸ்ட்டு இருந்து போனீங்கன்னா உங்களுக்கு அந்த கரெக்டான அளவு வந்து கிடைக்கும் நான் வந்து பார்த்திங்கன்னா மேலே நம்ம இருக்கிற இருந்து ஒரு அரை இன்ச் தள்ளி தான் வந்து மார்க் பண்ணுறேன் எதுக்காகன்னு கேட்டிங்கன்னா இது நமக்கு கட்டிங் லைன் வேணும் அதுக்காக இப்போ இது வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு இதோட ஜாயின் பண்ணி ஆங்கோல் வந்து இந்த மாதிரி போகுது அதாவது இதுல இருக்கிற அளவு அப்படியே வந்து கால் இன்ச் கால் இன்ச் டூ அரை இன்ச்சு அந்த மாதிரி வந்து எடுத்துக்கங்க இப்ப இந்த ப்ரௌஸ வந்து எடுத்துடலாம் ஆங்கோல் அப்படின்றது அப்படியே வந்து இதுல ஜாயின் பண்ணி விட்டுலாம் இதுதான் நமக்கு செஸ்ட் லைன் இதுல இருந்து ஒரு ஒன்றரை இன்ச் இந்த மாதிரி கூட நீங்க மார்க் பண்ணிக்கலாம் இது வந்து சோல்டர் சரியான அளவு இது வந்து நமக்கு கட்டிங்களேன் நெக்ல வந்து அப்படியே வந்து நல்ல டார்க்கா வந்து மார்க் பண்ணிக்கலாம் ஓகே இது உங்களுக்கு தெரியணும் அப்படிங்கறதுக்காக நல்ல டார்க்கா வந்து மார்க் பேக் அளவு அப்படியே வந்து போட்டோம் ஆம்போல் கரெக்டா இருக்கா அப்படின்றதும் நீங்க அந்த ஆம்போல் வச்சு நீங்க செக் பண்ணிக்கலாம் மேலே சோல்டர் அரை இன்ச்சை வந்து விட்டுட்டு இந்த ஆங்கோல் விளைவு எங்கே இருக்கோ அதை அப்படியே வச்சு இந்த சைடு வந்து நீங்கள் செக் பண்ணும்போது உங்களுக்கு கரெக்டான அளவு வந்து கிடைக்கும் இப்போ இதை வந்து கட் பண்ணிக்கலாம் ஆனால் இந்த சைடு வந்து நேராகவே கட் பண்ணிக்கிங்க எதுக்காகன்னு கேட்டால் நமக்கு ஃப்ரண்டில் வந்து இந்த கிளாத்து தேவைப்படும் இது வந்து பார்த்தீங்கன்னா லாஸ்ட்டாக நம்ம வந்து கட் பண்ணி விட்டுக்கலாம் ஃப்ரண்ட்டு துணிக்காக இந்த கிராஸ் பீஸ் இந்த க்ராஸாக போட்டுக்கலின்னு வந்து தேவைப்படும் கீழே மடிச்சு தைக்கிற இடத்துல ஒரு சிசர் கட் பண்ணிக்கோங்க அடுத்தது நம்ம என்ன பண்ணலாம் இதை அப்படியே வச்சு ஃப்ரண்ட் வந்து நம்ம எடுத்துக்கலாம் ஃப்ரண்ட் வந்து பாத்தீங்கன்னா கிராஸ் கட்டிங்ல வந்து போட்டுக்கலாம் கிராஸ் கட்டிங் போடும்போது நம்ம ரெண்டு டைப்ல வந்து கிராஸ் கட்டிங் போடலாம் ஒண்ணு வந்து நல்லா ஃபுல் கிராஸ் இருக்க மாதிரி வந்து போடலாம் ஒண்ணு வந்து பாத்தீங்கன்னா ஹாஃப் கிராஸ் இருக்க மாதிரி வந்து போட்டுக்கலாம் இப்போ இந்த கிளாத்தை வந்து இந்த சைடு திருப்பிக்கலாம் கரெக்டா ஈவனா இருக்க மாதிரி கிளாத் எடுத்து விட்டுக்கங்க அப் அண்ட் டவுன் இருந்தா நேர் பண்ணிக்கங்க இந்த சைடு இருக்கிற பீஸ் வந்து பாத்தீங்கன்னா பட்டிக்காக தேவைப்படும் அதனால இந்த இருப்பு என்ன அளவு இருக்கோ இந்த இருப்பு துணியை இதுல வந்து விட்டுருங்க இதை விட்டுட்டு இந்த சைடு அதுக்கப்புறமா நம்ம வந்து அந்த ஃப்ரண்ட் கிராஸ் எடுத்தோம்னா நமக்கு பட்டிக்கும் அந்த சைடு வந்து பாத்தீங்கன்னா பட்டிக்கும் இந்த சைடு நமக்கு துணி வந்து தாராளமா கிடைக்கும் துணி பத்தாம வந்து போகாது ஏன்னா எல்லா கஸ்டமரும் ஒரே மாதிரி துணி எடுத்து கொடுப்பாங்கன்னு சொல்ல முடியாது ஒரு சிலர் வந்து துணி பத்தாத மாதிரியும் கொடுப்பாங்க இப்ப இதுல இந்த மாதிரி ஒரு கிராஸ் வந்து எடுத்துக்கலாம் இன்னொரு கிராஸ் வந்து பாத்தீங்கன்னா இந்த சைடுல வர மாதிரி இந்த மாதிரி ஒரு கிராஸ் வந்து எடுத்துக்கலாம் ஏன்னா எப்படி எடுத்தாலும் சரி உங்களுக்கு கிராஸ் வந்து கரெக்டா இருக்கணும் அப்பதான் கப்பு வந்து எடுப்பா இருக்கும் ரெண்டாவது ஸ்லீவுக்கும் நமக்கு தேவையான துணி வந்து இருக்கணும் அதுக்கேத்த மாதிரி தான் நீங்க கிராஸ் வந்து எடுத்துக்கணும் இப்போ நான் வந்து பாத்தீங்கன்னா இந்த பக்கம் இருக்கிற மாதிரி கிராஸே வந்து எடுத்துக்கிறேன் இது கொஞ்சம் வந்து லைட் கிராஸ் தான் இப்போ இந்த பேக் சைட் அளவு இருக்குல்ல இது அப்படியே வந்து மடிச்சு விட்டு அந்த இருப்புக்கு நம்ம விட்டோம்ல அந்த துணியை மடிச்சு விட்டுட்டு அவுட்டர் வந்து மார்க் பண்ணிக்கலாம் ரொம்ப ஈஸி தான் இது யார் வேணுனாலும் டக்குன்னு வந்து பண்ண முடியும் அலோ ப்ளவுஸ் மட்டும் இருந்தா போதும் அதை வச்சுட்டு நீங்க டக்குன்னு ஒரு கட்டிங் வந்து பண்ணிக்க முடியும் நெக் கிட்ட மட்டும் கொஞ்சம் தூரம் இப்படி மார்க் பண்ணிட்டு அப்படியே நிறுத்திக்கிங்க இங்க சிசர் நேர் வந்து இன்ட் வந்து போட்டுக்குங்க இப்ப அடுத்தது நம்ம மூணு உயரம் வந்து எடுக்கணும் எப்படி மூணு உயரம் எடுக்கலாம் அப்படின்னா இப்ப இதுதான் நமக்கு வந்து பேக் ஹைட் இதை மார்க் பண்ணி காமிச்சிருக்கேன் இப்ப என்ன பண்ணலாம் நம்ம இந்த பீஸா அப்படியே எடுத்துடலாம் இந்த பேக் ஹைட்ல இருந்து ஒரு இன்ச் மைனஸ் பண்ணி ஃப்ரண்ட் ஹைட் எடுத்துக்கங்க ரொம்ப கச்சிதமா உங்களுக்கு கப்புக்கு கீழே அந்த பட்டி வந்து வரும் அந்த ஃப்ரண்ட் கப் ஷேப் வந்து பாத்தீங்கன்னா சிரம நச்சுன்னு இருக்கும் அதனால பேக் ஹைட்ல இருந்து ஒரு இன்ச் மைனஸ் பண்ணி ஃப்ரண்ட் ஹைட் வந்துடுங்க அடுத்தது நம்ம வந்து நெக் ரவுண்ட் அப்படின்றது இந்த பிளவுஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு நெக் ரவுண்ட் அப்படின்றது ஒரு நார்மல் சைஸா தான் இருக்கு அதனால ஒரு ரெண்டே முக்கால் இன்ச் வந்து எடுத்துக்கலாம் டாட்டுக்காக ஒன் பாயிண்ட் ஃபோர் மறுபடியும் ஒன் பாயிண்ட் ஃபோர் அந்த டாட்டுக்கு என்ன அளவு எடுக்கிறீங்களோ அதுவே இந்த சைட்லையும் மார்க் பண்ணிக்கிங்க இது எல்லாமே வந்து வழக்கமா பண்ற மாதிரி தான் அளவு ப்ளவுஸை வச்சு நீங்க பண்ணாலும் இந்த மெஷர்மெண்ட் எல்லாம் நீங்க இன்ச்சே பெச்சு பண்ணும்போது தான் கொஞ்சம் கரெக்டா வந்து வரும் புதுசா தைக்கிறவங்களுக்கு அந்த அப் அண்ட் டவுன் பிரச்சனை வந்து இருக்காது இங்க ஒன் இன்ச் வி மாதிரி வந்து போட்டுக்கோங்க அடுத்தது ஆம்பிள் டெப்த் இருக்கணும் ஆங்கோல் டெப்த் வந்து பார்த்தீங்கன்னா இங்க மேலே ஒன்று இன்ச்சை விட்டுட்டு அப்படியே வந்து கொஞ்சம் கீழே இறக்கி இதில் கொண்டு போய் ஜாயின் பண்ணிக்கோங்க ஸ்லீவ் முன் பக்கம் வந்து சுருக்கம் வராது இந்த மாதிரி இருக்கும்போது அடுத்தது ஃப்ரண்ட் நெக் வந்து எடுத்துக்கலாம் இப்ப ஃப்ரண்ட் நெக் எடுக்கும் போது நான் வந்து பாத்தீங்கன்னா கொக்கிப்பட்டியில இருந்து இருக்கிறேன் இங்கே வந்து ஒரு அரை இன்ச் வந்து விட்டுக்கலாம் அரை இன்ச் போட்டிருக்கேன்ல ஸ்டிச்சிங்காக விட்டுட்டு இப்போ ஃப்ரண்ட் நெக்கு வச்சுட்டு இந்த இடத்துல கரெக்டாக அந்த நெக் வந்து அந்த ஷேப் இருக்க மாதிரி வந்து வச்சுக்கோங்க இதெல்லாம் எடுத்து வைக்கிறது நம்ம தான் கரெக்டாக வந்து இப்படி வச்சுக்கணும் நம்ம அந்த போட்டுக்க அந்த லைனை தாண்டி கண்டிப்பாக முன்பக்கம் வந்து வரக்கூடாது நான் இப்போ நெக்கோட சரியான அளவு மார்க் பண்ணுறேன் மேலே வந்து கட்டிங்காக ஒரு கால் இன்ச் தள்ளி மார்க் பண்ணிக்கிறேன் இப்போ என்னுடைய ரவுண்டு வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி சரியான அளவு மட்டும் நீங்கள் மார்க் பண்ணிட்டு பாக்ஸ் வந்து போட்டுக்கலாம் ஏன்னா ஒரு சில வந்து பாத்தீங்கன்னா அந்த நெக் வந்து அந்த ஷேப் வந்து நல்லா ரவுண்டா இருக்காது அந்த மாதிரி இருக்கும்போது நம்மளாகவே நல்ல ரவுண்டு வந்து போட்டுக்கலாம் இந்த மாதிரி பண்ணும்போது வந்து பார்த்தீங்கன்னா அந்த நெக்குடைய ரவுண்ட் வந்து ரொம்ப அழகாக எடுப்பாக வந்து இருக்கும் சென்ட்ரல் டாட்டுக்கான அளவு அப்படின்றது பார்த்தீங்கன்னா இப்போ அளவு பஸ்ல இருக்கிற சேம் அளவு தான் கஸ்டமர் வந்து கேட்குறாங்க அப்படின்னா நீங்கள் அந்த அளவு பஸ்ஸில் இருக்கிற அளவையே மார்க் பண்ணிக்கலாம் இப்போ இதில் இருந்து ச அந்த அளவு மார்க் பண்ணிக்கலாம் அடுத்தது ரெண்டாவது டாட்டு ரெண்டாவது டாட் அளவு வந்து பார்த்தீங்கன்னா இது ரெண்டையும் மடித்தா உங்களுக்கு எவ்வளோ வருதோ அதை தான் நீங்கள் வந்து சென்டர் எடுத்துக்கணும் டேப் இந்த மாதிரி வச்சுட்டு இதை மடித்து இதில் சென்டர் பண்ணுங்க இப்போ இந்த சைடில் இருந்து ஒன்றரை இன்ச் விடுங்க ஆம்புல் டாட்டுக்கு அதே மாதிரி இந்த சைடில் இருந்தும் ஒரு ஒன்றரை இன்ச் வந்து இதுக்குள்ளே தான் நம்ம வந்து அந்த மூணு டாட்டைய மெஷர்மெண்ட் வந்து நிற்கணும் அளவு ப்ளவுஸை வச்சு பண்ணாலும் மெஷர்மெண்ட் அதோடு நிற்கணும் அடுத்தது பட்டன் சைடு இருக்கக்கூடிய டாட்டுடைய மெஷர்மெண்ட் வந்து எடுத்துக்கிறேன் கரெக்டாக இங்கே தான் வருது அடுத்தது ஆம்போருடைய டாட் இந்த சைட்ல இப்ப இங்க இன்ட் மாதிரி போட்டிருக்கோம்ல இதுல இருந்து இந்த டாட் எங்க வருதுன்னு பாத்துக்கங்க எனக்கு வந்து இந்த இடத்துல வருது அதாவது இந்த சைட்ல இருந்து இந்த பக்கம் வந்து பாருங்க பாத்துட்டு இந்த டாட் ஹைட் அப்படின்றது இந்த டாட்டா ப்ரஸ்டேக் அப்படியே வந்து நீங்க மார்க் பண்ணிக்கலாம் இப்ப நான் மார்க் பண்ண நேரத்தை எனக்கு கரெக்டா வந்து எல்லா அளவுமே வந்து வருது நீங்க அளவு ப்ளவுஸ் வச்சு அதே சேம் டாட் வேணும் அப்படின்னா இப்ப நான் மார்க் பண்ண மாதிரி மார்க் பண்ணுங்க அளவு மாறாது ஏன்னா ஒரு சில கஸ்டமர் என்ன பண்ணுவாங்க எனக்கு இருக்கிற அளவு அப்படியே கொடுங்க அந்த மாதிரி கேட்கும் மட்டும் அளவு பிளவுஸ்ல இருக்கிற சேம் அளவு எடுத்துக்கோங்க சோல்டர் லூஸ் வராம இருக்கிறதுக்காக நெக்ல மட்டும் ஒரு கால் இன்ச் வந்து கிராஸ் பண்ணிக்கலாம் ஃப்ரண்ட் நெக் வந்து இன்னும் கொஞ்சம் இந்த சைடு வந்து கொஞ்சம் பிராடா வேணும் அப்படின்னா அப்போ மட்டும் நீங்க என்ன பண்ணுங்க இந்த சைடு வரும்போது லைட்டாக அந்த வளையம் மட்டும் லைட்டாக எடுத்திங்கன்னா போதும் இது வந்து கொஞ்சம் பார்க்க ப்ராடக்டாக இருக்கும் முன்பக்கம் நல்லா நேராக வந்து வரும் இப்போ எல்லா அளவும் எடுத்துக்கிட்டோம் இப்போ இதை கட் பண்ணிக்கலாம் நான் வந்து பார்த்திங்கன்னா பாக்ஸில் இருந்து சும்மா லைட்டாக மட்டும் டாட் கிட்ட சிசர் கட் வந்து பண்ணிக்கிங்க இப்போ அடுத்தது ஸ்லீவ் கட் கட் பண்ணிட்டு லாஸ்டா வந்து நம்ம என்ன பண்ணலாம் பட்டி வந்து எடுத்துக்கலாம் அந்த கிளாத் இப்படியே மடிச்சுக்கலாம் கீழே மடிச்சு தைக்கிறதுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஸ்கேல் லைன் வந்து விட்டுக்கிறேன் ஸ்லீவோடைய லென்த் அப்படின்றது இந்த ஸ்லீவ்ல என்ன அளவு இருக்கோ அதை அப்படியே வந்து எடுத்துக்கலாம் இப்படி ஓபன் பண்ணி கரெக்டா வந்து வச்சுட்டு ஃபர்ஸ்ட் ஸ்லீவ் லென்த் மார்க் பண்ணுங்க இது வந்து ஸ்லீவ் சரியான லென்த் வந்து இருக்கு இது வந்து நமக்கு ஸ்லீவ் உடைய ரவுண்ட் இதை அப்படியே நேர் பண்ணிட்டு இந்த சைடு இருக்கக்கூடிய சரியான அளவு எடுத்துக்கங்க அப்புறம் இந்த ஸ்லீவ் என்ன இதுல இருக்கோ அத அப்படியே கீழே வந்து கரெக்டா நல்லா தான் மார்க் பண்ணிக்கிங்க இத மார்க் பண்ணிட்டு இதுல இருந்து மேல வந்து ஒரு கால் இன்ச் இது சரியான லைன் இது வந்து பாத்தீங்கன்னா நமக்கு கட்டிங் லைன் இப்ப இதோட தான் நமக்கு வந்து பாத்தீங்கன்னா ஆம்பல் ரவுண்ட் வந்து முடிஞ்சிருக்கு இதுல இருந்து ஒரு ஒன்றரை இன்ச் வந்து தையலுக்காக எடுத்துக்கலாம் இப்ப இந்த ஆங்கோல் வளைவு அப்படின்றது வந்து பாத்தீங்கன்னா இப்படி ஃப்ரீ ஹேண்டாவே நீங்க வந்து பண்ணிக்கலாம் அது ரொம்பவே வந்து ஈஸியா இருக்கும் அப்படி இல்லைன்னா இப்ப நான் கொடுக்குற மாதிரி இந்த மெஷர்மென்ட் வந்து யூஸ் பண்ணிக்கிங்க அதுவும் இல்ல அதுலயும் உங்களுக்கு கரெக்டா வரல அப்படின்னா நீங்க பேக் வந்து கட் பண்ணீங்க அதை எடுத்துட்டு அந்த ஆங்கோலை வச்சு அப்படியே நீங்க டிராயிங் பண்ணிக்கலாம் இப்ப ஃபர்ஸ்ட் இந்த சோல்டர் அரை இன்ச்ச மடிச்சு விட்டுருங்க இந்த சோல்டர்ல அரை இன்ச்ச மடிச்சு அதாவது இங்க நல்லா கவனிச்சுக்குங்க இப்ப நான் சோல்டர்ல என்ன பண்ணிருக்கேன் ஒரு அரை இன்ச்சு மடிச்சிட்டேன் இந்த சென்டரில் வந்து வச்சுட்டேன் இப்போ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக எனக்கு இங்கே அந்த சிசர் கட் வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக மேட்ச் ஆகுதா இதை அப்படியே நீங்கள் கையில் பிடிச்சிட்டு அப்படியே டிராயிங் பண்ணலாம் நான் எதுவுமே பண்ணல அந்த வளைவை தான் அப்படியே இதில் வந்து டிராயிங் பண்ணிட்டேன் பேக்கோடைய ஆம்போல் வளைவை வச்சு அப்படியே நீங்கள் வந்து டிராயிங் பண்ணலாம் இப்போ இது வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு சரியான அளவு இதுல இருந்து நமக்கு கட்டிங் லைன் வந்து வேணும் இப்போ கட்டிங் லைன் அப்படின்றது மேலே வந்து கொஞ்சம் எக்ஸ்ட்ரா சேர்த்து வந்து நீங்க கட்டிங் லைன் வந்து பண்ணிக்கணும் இதுல இருந்து ஒரு அரை இன்ச் எக்ஸ்ட்ரா விட்டுட்டு இதோட வந்து ஜாயின் பண்ணிடுங்க இது நமக்கு கட்டிங் லைன்ஸ்லேயே இல்லை சின்னதாக ஓப்பன் பண்ணிட்டு நல்லா ஒரு ஹாஃப் இன்ச் அளவுக்கு நல்லா அப்படி இறக்கி ஆம் குவாலிட்டி கொடுங்க ஸ்லீவ்ல வந்து சுருக்கம் இருக்காது அடுத்தது பட்டியுடைய அளவு வந்து எடுத்துக்கலாம் ஏற்கனவே நம்ம இந்த சைட் பீஸ் வந்து விட்டுருக்கோம்ல இது அப்படியே ரெண்டா வந்து மடிச்சுக்குங்க இப்போ துணி பார்க்கும் உங்களுக்கு தெரியும் எவ்வளவு துணி நல்லா மிச்சமா இருக்கு அப்படின்றது

இங்க இருக்கிற சரியான அளவு இதுல இருந்து ஒரு அரை இன்ச் மட்டும் தள்ளி மார்க் பண்ணிக்கங்க அப்ப நமக்கு இது வரைக்கும் தான் பட்டி இது வந்து நமக்கு ரெண்டாவது பட்டி மார்க் பண்றதுக்கு அந்த இடத்த தான் நம்ம இதுல கரெக்டா வந்து எடுத்திருக்கோம் இப்ப என்ன பண்ணலாம் நீங்க பேக் பீஸ் மேல பீஸ் வச்சிருக்கீங்க ஏன்னா எப்பயுமே அலோ பிளவுஸ்ல இருந்து நீங்க பட்டி அளவு எடுக்கிறத விட இந்த மாதிரி கட் பண்ண பீஸ்ல இருந்து பட்டி அளவு எடுக்கும் போது ரொம்ப கரெக்டா வந்து வரும் இந்த மாதிரி வச்சுக்கங்க இதை போது மட்டும் கரெக்டா எல்லா பக்கமும் ஈவனா இருக்கான்றத மட்டும் செக் பண்ணிட்டு வச்சுக்கோங்க இங்க மேல வந்து ஒரு அரை அரை இன்ச் எக்ஸ்ட்ரா மார்க் பண்ணிக்கங்க இப்ப இதுல இருந்து ஃபர்ஸ்ட் படியுடைய ஹைட் வந்து மூணை கால் வந்து இருக்கு மூனை கால் தான் இங்க துணியும் இருக்கு ரெண்டாவது பட்டி ஹைட் வந்து ஒன்றரை தான் இருக்கு நம்ம ரெண்டா வந்து போட்டுக்கலாம் மூணாவது பிடியோட ஹைட்டும் வந்து பார்த்தீங்கன்னா மூணை கால் தான் வந்து இருக்கு இது அப்படியே ஸ்கேல் வச்சுட்டு லைன் போட்டுருங்க பேக் சைடில் ஒரு சிசை கட் வந்து பண்ணிக்கோங்க இப்போ வந்து எல்லாமே ரெடி மீதி இருக்கிற பீஸ்ல வந்து பாத்தீங்கன்னா கிராஸ் பீஸ் கட் பண்ணிக்கலாம் நமக்கு பட்டன் பீஸ் இருக்கு இந்த சைடு வந்து பாத்தீங்கன்னா பட்டன் பீஸ் இதை வந்து கட் பண்ணிக்கலாம் இதோட அகலம் வந்து ரெண்டரை இன்ச் இருக்கிற மாதிரி கட் பண்ணிக்கங்க மீதி இன்னும் இவ்வளோ பீஸ் இருக்கு இதுல வந்து கிராஸ் பீஸ் வந்து எடுத்துக்கலாம் அடுத்தது லாஸ்டா வந்து பாத்தீங்கன்னா இதை நம்ம கட் பண்ணி வைக்கலாம் இது நமக்கு தேவையில்லை சரியான இடுப்பு சுற்றுலது கீழே இருந்தா போதும் இப்ப இடுப்பு சுற்றுலா வந்து மார்க் பண்ணிக்கலாம் இதை கரெக்டா சென்டர் பண்ணி எடுத்துட்டு இதுதான் நமக்கு சென்டர் இந்த சைடு ஒரு அரை இன்ச்சு இந்த சைடு ஒரு அரை இன்ச்சு ஒரு நாலு இன்ச்சு வந்து ஹைட் இருக்க மாதிரி மார்க் பண்ணிக்கோங்க